வணக்கம் நேயர்களே, sri kuberun tv நேயருக்கு லக்ஷ்மி நாராயணன் அன்பு வணக்கங்கள். இப்போ நம்ம பார்க்க போகிறது vara rasi palan இருபத்தஞ்சாம் தேதி ஏப்ரலிருந்து ஒன்றாம் தேதி எம் மே மாதம் வரை எப்படி இருக்க போகுது. தனுசு ராசி. ஸோ தனுசு ராசிக்கு வந்து உங்களது ராசி அதிபதி வந்து பார்த்திங்கன்னா நாலில் இருக்கிறது. என்ன மாதிரி விஷயங்கள் ரொம்ப வாகனங்கள், வண்டி வாகனங்கள், வாகனங்களால் லாபங்கள், தாயாரினால் லாபங்கள், நல்ல ஒரு வெற்றி கிடைப்பது, நல்ல சந்தோஷங்களாக இருக்கும். மே ஒன்றாம் தேதிக்கு மேலே நிலபுலன்களால் ஒரு பெரும் பணம் வருவதற்கான வாய்ப்புகள், தாயாரினால் நல்ல ஒரு பெரும் பணம் வருவதற்கான வாய்ப்புகள் ரொம்ப சிறப்பாக இருக்குங்க. ஸோ அது ஒரு நல்ல விஷயம்தான். இரண்டில் வந்து சனி. ஸோ ரெண்டு வந்து சனி வந்து எட்டாம் இடத்தை பார்ப்பதனால் தேவையில்லாத வாக்குவாதங்களை வந்து கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கிறது குடும்பத்தில் நல்லது. அப்பப்போ வரும். ஸோ கோபதாபங்கள், டென்ஷன்ஸு கொஞ்சம் அதை வந்து அவாய்ட் பண்ணிக்கிட்டிங்கன்னா எல்லாமே சிறப்பாக இருக்கும். மூன்றில் வந்து பார்த்திங்கன்னா ச சுக்கிரன். சுக்கிரன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு பதினொன்றாம் அதிபதி மற்றும் ஆறாம் அதிபதி என்னும்போது அது மூணில் இருக்கும்போது வேலையில் வந்து நிறைய மாற்றங்கள் இருக்கும். வேலை செய்பவர்களுக்கு வந்து கொஞ்சம் அப்படி இப்படி வந்து ஷிஃப்ட் பண்ணி போவாங்க. கடன்கள், அக்ரிமெண்ட் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் கண்டிப்பாக வந்து சுமூகமாக போகிறதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப சிறப்பாக இருக்குது. அது கடன் கேட்ட இடத்துல கிடைக்கிறதுக்கான வாய்ப்பும் ரொம்ப சிறப்பாக இருக்குங்க. செவ்வாய் ஐந்தாம் அதிபதி வந்து கூட இருக்கும்போது ஒரு கடனை அடைச்சிட்டு புது கடன் வாங்குறது இந்த மாதிரி விஷயங்களும் ஏற்படுங்க. ஸோ அதெல்லாமே நல்ல விஷயந்தான். மற்றபடி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து நான்கில் வந்து குரு வந்து நல்ல ஒரு ஆட்சி பலத்தோடு இருக்கிறது. அதே நேரத்தில் வந்து மே ஒன்றாம் தேதிக்கு மேலே அங்கே வந்து சுக்கிரன் இணைவு இருக்கும்போது பெரும் பணம் உங்கள்கிட்ட வரும். ஸோ ஒரு வீடு விற்றோ, வீடு விற்றதுனாலையோ இல்லை ஒரு வேலை செய்கிறவங்களுக்கு வந்து பழைய பணம் வர வேண்டிய பாக்கிகள்லாம் வந்து வந்து உங்கள் பாக்கெட்டை நிரப்புவதற்கான வாய்ப்புலாம் ரொம்ப சிறப்பாக இருக்குங்க. குழந்தைகள் குழந்தைகள் சம்மந்தமான விஷயங்கள். ஸோ குழந்தைங்க குழந்தைங்க சம்மந்தமான விஷயங்கள் வந்து சூரியன் உங்களுக்கு வந்து நல்ல ஒரு உச்சமாக இருக்கிறது. அது ஒன்பதாம் அதிபதி தந்தை தந்தை சார்ந்த விஷயங்கள் நல்ல ஒரு ஆக்கப்பூர்வமான விஷயங்கள் இருக்கும். பூர்வீகம் பூர்வீகம் சம்மந்தமான விஷயங்களில் நல்ல வருமானம் வருவதற்கான வாய்ப்புகள். குழந்தைகள் நல்ல ஒரு வெற்றியாளர்களாக இருப்பது, குழந்தைகள் வெளிநாடு செல்வது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் அற்புதமாக நடக்குங்க. ஸோ அது நல்ல விஷயந்தான். மற்றபடி வந்து பார்த்திங்கன்னா மேற்படிப்பு, ஏதாச்சும் ஒரு பெரிய படிப்பு படிக்கணும் என் பசங்க ஆசைப்படுறாங்கன்னா கண்டிப்பாக அது நடக்கிறதுக்கான வாய்ப்புலாம் நல்லா இருக்குது. அதுக்கான முயற்சிகள் எடுங்க. சில பேர் இங்கே சீட்டு கிடைக்கலனாலும் ஃபாரினில் கையில் கே ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக கிடைக்குங்க. அது வந்து ஒரு மே பத்துலேருந்து பதினஞ்சு வரை கொஞ்சம் கவனமாக இருக்கணும். தந்தை தந்தை சார்ந்த அப்பாவோட உடல்நலம் சார்ந்த விஷயங்கள், அப்பா நம்மகிட்ட கொஞ்சம் அந்த காலகட்டத்தில் ஏடாகூடமாக பேசினாலும் நம்ம வந்து எதிர்த்து பேசாமல் கொஞ்சம் அலர்ட்டாக இருந்துக்கணும். வெளிநாட்டில் இருக்கிறவங்களும் வந்து பார்த்திங்கன்னா அந்த மே பத்துலேருந்து பதினஞ்சு வரை அரசாங்கம் அரசாங்கம் சார்ந்த விஷயங்கள் மேல் அதிகாரிகிட்டலாம் வந்து கொஞ்சம் கவனமாக இருந்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. மற்றபடி வந்து பார்த்திங்கன்னா ஆறு ஆறாம் அதிபதி வந்து பார்த்திங்கன்னா புதன் இருக்கும்போது, ஏழாம் அதிபதி ஆறில் இருக்கும்போது கணவன் மனைவிக்கு நடுவில் ஒரு சின்ன சின்ன கருத்து பேதங்கள் அப்படி இப்படி வரும். பட் இருந்தாலும் எல்லாமே சரியாயிடும். ஸோ அது தொழில் ரீதியான விஷயங்கள் வந்து ஒரு லோன் லோன் சம்மந்தமான விஷயங்களில் வந்து சின்ன சின்ன விஷயங்கள் வந்து சின்ன தர்க்கங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்புலாம் இருக்குது. மற்றபடி எல்லாமே சிறப்பு தான். பட் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி போகிற மாதிரியான விஷயங்கள் கண்டிப்பாக இருக்குங்க. எட்டாம் அதிபதிக்கு வந்து இரண்டு எட்டுன்னு போது நான் சொன்ன மாதிரி தடினமான வார்த்தைகள், ஏதாச்சும் வந்து பணம் சம்மந்தமான விஷயங்களில் வந்து கையெழுத்து இழுத்து போகிறது இல்லை பேச போகிறது வந்து கொஞ்சம் கவனமாக பேசுறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஏன்னா நீங்கள் எமோட் ஆகி ஏதாச்சும் பேசுகிறதுக்கான வாய்ப்பு நிறைய இருக்குது.
மற்றபடி வந்து பார்த்திங்கன்னா ஒன்பது, ஸோ ஒன்பதாம் அதிபதியான சூரியன் அஞ்சில் வந்து உச்சமாக இருக்கும்போது அப்பா அப்பா சம்மந்தமான விஷயங்கள் ரொம்ப சூப்பராக இருந்தாலும் மே பத்துலேருந்து பதினஞ்சு வரை ரொம்ப உஷாராக இருக்க வேண்டிய ஒரு காலகட்டங்க. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தோம்னா பத்தாம் அதிபதி வந்து ஆறில் இருக்கும்போது தொழில் சம்மந்தமான கடன்கள், கடன்கள் சம்மந்தமான விஷயங்கள்லாம் கண்டிப்பாக சூப்பராக இருக்குங்க. ஸோ ஒரு இடத்துல வந்து ஒரு ப்ராஜெக்ட் கொடுத்துருக்கேன், ஒரு பெரும் பணம் வரணும், கண்டிப்பாக வருங்க. ஸோ அதனால் வந்து வெற்றிகள் நிச்சயம், அதை எந்த மாற்றமும் இல்லை. பதினொன்றாம் அதிபதி உங்களுக்கு வந்து மே ஒன்றாம் தேதிக்கு மேலே நாளில் வரும்போது பெருத்த லாபங்களையும் பெருத்த பணமும் கொடுப்பார். ஸோ எல்லாருக்கும் கொடுப்பாருன்னா குரு திசை புத்தி அந்தரங்கள் இல்லை சுக்கிர திசை புத்தி அந்தரங்கள் நடக்கிறவங்களும் கண்டிப்பாக நடப்பதற்கான வாய்ப்பு ரொம்ப சிறப்பாக இருக்குங்க. ஸோ இந்த வாரம் மட்டுமில்லை, வருகின்ற எல்லா வாரமும் உங்களுக்கு சிறப்பாக அமைய இறைவனை பிரார்த்து கொண்டு உங்களிடம் விடைபெறுவது உங்கள் லட்சுமி நாராயணன். நன்றி, வணக்கம்.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.